அந்த அவர்களெல்லாம் இஸ்லாமியர்களோ கிறிஸ்தவர்களோ எங்களுக்குள்ள ஜாதி இல்லை என்று சொல்லி தான் இவர்களை கேட்குறாங்க. கேட்ட பிறகு எங்களுக்கும் ஜாதி சான்றிதழ் கொடுன்னு கொடுத்து அரசாங்கம் கொடுக்குமானால் அரசாங்கம் மதமாற்றத்தை ஊக்குவிக்கிறது. இல்லை திமுக கையில் காசு இல்லாமல் இருந்திருக்கலாம், எத்தனையோ காரணம். ஆனால் திமுக காரர்கள் என்பது ரவுடிகள் என்பது இங்கே நிரூபிக்கப்பட்டது. கொடுக்கலைன்னா நாளைக்கு பள்ளிக்கூடத்தை போய் அடித்து வளர்த்துச்சுட்டா கேஸ் போட முடியுமா? ஒரு திமுக காரர்களை கூப்பிட்டு நீங்களும் இந்த மாதிரி நிகழ்ச்சி நடத்துங்க, அந்த மாணவர்களுக்கு போய் சேரட்டும் அப்படின்னு சொன்னால் அவர் நல்ல மனுஷன் அர்த்தம். மாணவர்களுக்கு நீ ஏன் கொடுத்தேனே கேட்டால் கொடுக்கறத கெடுக்கவனுக்கு பேர் ஒரு சீஃப் மினிஸ்டராக எனக்கு புரியவில்லை. எத்தனையோ கோயில்கள் இருக்குது, அறுபடை வீடு இருக்குது, அங்கங்கே அனுப்பலாம், 2 நாளில் கொடுத்துருன்னு சொல்லலாம், ஏதாவது ஒன்று சொல்லாமல் இல்லையா? கொட்டுறேன்னா மிஸ்கவர்னன்ஸ். எல்லா குடி கம்பத்தையும் தானே எடுத்திருக்கு, எல்லா கல்வெட்டையும் தான் எடுத்திருக்கு. திமுக கல்வெட்டை மட்டும் ஏன் எடுக்கக்கூடாது?
தேசபக்த Shree TV நேயர்களுக்கு வணக்கம். ஸ்பாட்டிஃபை ஆப்பிள் ஸ்ரீ டிவியின் செய்திகள் சிந்தனைகள் நிகழ்ச்சியினை இப்போது நேயர்கள் போட்காஸ்டிலும் கேட்டு பயன்பெறலாம். இன்று சிந்திக்க இருக்கக்கூடிய செய்திகள் குறித்து முதலில் பார்ப்போம். முஸ்லிம்களுக்கு ஒரு நீதி, எங்களுக்கு ஒரு நீதியா? சீர் மரபினர் நலச்சங்கம் தமிழக அரசுக்கு கண்டனம். முதல்வர் நிகழ்ச்சிக்கு கோவையில் உள்ள அனைத்து தனியார் பள்ளி வாகனங்களையும் வற்புறுத்தி பெற்ற திமுக அரசு, அண்ணாமலை கண்டனம். தென்காசி அரசு லைப்ரரியில் அரசு தேர்வு எழுதும் மாணவர்களுக்கு இலவச கையேடு வழங்கும் நிகழ்ச்சி நடத்த அனுமதி தந்த லைப்ரரியன் சஸ்பெண்ட். 3000 கிலோ கெட்டுப்போன பஞ்சாமிர்தம் லாரியில் எடுத்துச் சென்ற போது பக்தர்களால் சிறைபிடிக்கப்பட்ட வாகனம். ஸ்ரீபெரும்புதூரில் நீதிமன்ற உத்தரவின்படி ஆக்கிரமிப்பு கொடிக்கம்பத்தை அகற்றிய காவலரை தடுத்த திமுகவினர். Shree டிவியின் உண்மை நின்றிட வேண்டும் என்ற உரத்த சிந்தையோடு நான் உங்கள் நா பாஸ்கரன். இன்றைய செய்திகள் குறித்து சிந்திக்க நம்மோடு அரங்கத்தில் இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகை ஆசிரியரும் ஒரே நாடு இதழின் ஆசிரியரும் ஆன்மீக சொற்பொழிவாளரும் எழுத்தாளருமான திரு ராம நம்பி நாராயணன் அவர்களை Shree TV நேயர்கள் சார்பாக இனிதே வரவேற்கிறேன். வணக்கம் சார்.
வாங்க பாஸ்கர், வணக்கம்.
சில தினங்களுக்கு முன்பு கூட நம்ம ஸ்ரீ டிவியில் இது குறித்து நம்ம உரையாடி இருந்தோம் சார். மதம் மாறிய சிறுபான்மையினருக்கு அதே இந்துக்களுக்கு வழங்கக்கூடிய அதே சலுகைகள் வழங்கப்படும் அப்படின்னு தமிழக அரசாணை கூட ஒன்று வெளியிட்டிருந்தது. இப்போ அந்த மதம் மாறிய இஸ்லாமியர்களுக்கு வந்து அவர்கள் எந்த உட்பிரிவு இஸ்லாத்தில் இருக்கக்கூடிய அந்த 7 உட்பிரிவில் எந்த உட்பிரிவு வேணுமோ அது குறித்து அவங்க விண்ணப்பம் போட்டாங்கன்னா அதையே ஜாதி சான்றிதழாக வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து முற்றிலும் தவறானது அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு சீர் மரபினர் அப்படிங்கக்கூடிய அந்த சங்கத்தை சேர்ந்தவங்க கோரிக்கை வச்சிருக்காங்க. நாங்கள் வந்து திராவிடன்னு சொல்லக்கூடிய அந்த திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் திராவிடர்களாக இருக்கக்கூடிய நாங்கள் கிட்டத்தட்ட 68 பிரிவை சேர்ந்தவங்க இருக்கோம். எங்களுக்கு இன்னும் நீங்கள் ஒரே ஒரு சர்டிஃபிகேட் தான் கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க, அவர்களுக்கு வேண்டியதை கொடுத்துருக்கீங்களே, இது நியாயமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த தமிழ்நாடு சீர்மரபினர் சங்கத்தை சேர்ந்தவர்கள் இன்னைக்கு ஒரு கோரிக்கையை எழுப்பியிருக்காங்க. இந்த செய்தி எப்படி சார் பார்க்குறீங்க?
பாஸ்கர், இது இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கு விரோதமானது. அம்பேத்கரனுடைய கொள்கையை குழி தோண்டி புதைத்து விட்டார்கள். ஏன்னா டாக்டர் அம்பேத்கர் எந்த வெளிநாட்டு மதத்துக்கும் மாறலை. மதம் மாறினேன்னு அவர் அறிவித்த உடனேயே கிறிஸ்தவர்கள், இஸ்லாமியர்கள் எல்லாருமே அவர் அப்ரோச் பண்ணாங்க. ஹைதராபாத் நிஜாம் அவருக்கு பெரிய அமௌண்ட்டே கொடுக்குறேன்னு சொன்னார். வேண்டாம் சொன்னார். அவர் இந்தியாவில் பிறந்த ஒரு மதத்துக்குள்ளே தன்னை மாற்றிக்கொண்டார். அவர் சொன்ன அரசியலமைப்பு சட்டம் ஹிந்துவில் உள்ள பட்டியலின மக்கள் அவர்கள் பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதற்காக, மதமாற்றத்தை தடுக்க வேண்டும் என்பதற்காக அவர்களுக்காக கொடுக்கப்பட்ட சலுகை. அதாவது காந்தி என்ன சொன்னார்? எனக்கு சட்டம் இயற்றும் அதிகாரம் இருந்தால் மதமாற்ற சட்டத்தை இயற்றுவேன்னு சொன்னார். மொரார்ஜி அரசாங்கத்தில் இயற்றினாங்க. போய் மதர் தெரசா போய் அதை தடுத்துட்டாங்கன்னு நின்று போச்சு. ஓபி தியாகி என்ற தனிநபர் மசோதா வந்தது. ஜெயலலிதா அம்மா கொண்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் அது மூடுவிழா நடந்து போச்சு. ஏனென்றால் அந்த அவர்களெல்லாம் இஸ்லாமியர்களோ கிறிஸ்தவர்களோ எங்களுக்குள்ள ஜாதி இல்லை என்று சொல்லி தான் இவர்களை கேட்குறாங்க. கேட்ட பிறகு எங்களுக்கும் ஜாதி சான்றிதழ் கொடுன்னு கொடுத்து அரசாங்கம் கொடுக்குமானால் அரசாங்கம் மதமாற்றத்தை ஊக்குவிக்கிறதுன்னு அர்த்தம். அப்போது இவங்களுடைய நோக்கம் என்ன? ஹிந்து மதத்தை ஒழித்து விடுவது, இஸ்லாத்துக்கு கிறிஸ்தவத்துக்கு மதமாற்றம் ஏஜெண்டாக வேலை பார்க்கறது இந்த கட்சியினுடைய நோக்கம், இந்த அரசாங்கத்தினுடைய நோக்கம். அதனால தான் சொல்கிறாரு, சங்கிகளுக்கு வயிறு ஏறிட்டும், நான் கிறிஸ்தவன், சனாதனம் ஒழியட்டும் இப்படிலாம் பேசுகிறாருல. அப்போ இவங்களுடைய நோக்கம் வந்து ஹிந்து மதத்தை ஒழிக்கிறது. அப்போ இஸ்லாத்துலேருந்து மதம் மாறுறவர்களுக்கு இப்போ மீனாட்சிபுரத்தில் என்ன பிரச்சனை வந்தது? அதே தானே. அவர்கள் எவ்வளோ மீனாட்சிபுரத்தில் மதமாற்றம் நடந்தவுடனே அன்றைக்கு பிரதமராக இருந்த இந்திரா காந்தி அம்மையார் எதிர்கட்சி தலைவராக இருந்த வாஜ்பாயை கூப்பிட்டுட்டு நீங்கள் மீனாட்சிபுரம் போங்க, அங்கே மதமாற்றத்தை நடக்கக்கூடாதுன்னு சொன்னாங்க.
ராமநாதபுரம் மாவட்டத்தில் மதமாற்றம் நடந்தபோது மாதவராவ் சிந்தியா போன்றவர்கள் வந்துட்டு போனாங்க. அதாவது விஜயராஜ சிந்தியா போன்றவர்கள் வந்துட்டு போனாங்க. பெரிய பெரிய துறவிகள் வந்துட்டு போய் சரி பண்ணாங்க. அப்போது என்ன அர்த்தம்னா, இந்த கம்யூனிட்டியில் என்ன இருந்தாலும் அதை இந்து மக்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும்ங்கிறதுக்காக பெரிய வேலையெல்லாம் பார்த்தாங்க. எத்தனையோ சமுதாய சீர்திருத்தவாதிகள் பார்த்தாங்க. யாரும் மதமாற்றத்தை ஊக்குவிக்கல. இவர்கள் என்ன செய்கிறார்கள்? மதமாற்றத்தை ஊக்குவிக்கிறார்கள். மதமாற்றம் இந்துவில் இருக்கிற சீர்மரபினர் அவர்கள் இந்துக்கள், அவங்களுக்கு இவங்களுக்கு சர்டிஃபிகேட் கொடுக்க முடியலை. அவங்களுக்குள்ள ஒரு 68 கிளை அமைப்புகள் இருக்குது. அதில் வந்து அதை ஒன்றா சேர்த்து கொடுக்குறாங்க. அப்போ இந்துக்களுக்கு அந்த சர்டிஃபிகேட்டை நீ கொடுக்கல, ஏன்னா அவங்களுக்கு தான் தேவை, அவங்க தான் அந்த சலுகையை அனுபவிக்கணும். அப்போ மதம் மாறிய இஸ்லாமியர்களுக்கு அவர்களை கேட்கக்கூடிய எந்த ஜாதினாலும் கொடுக்கலாம். நீங்கள் யார் மாறுறாங்க? எஸ்சியிலேருந்து மதம் மாறுற இஸ்லாமியர்கள், அவங்களுக்கு எஸ்சி கொடுக்கணும். அப்போ எஸ்சி கொடுக்கணும்னா என்ன? இஸ்லாத்தில் பிற்படுத்தப்பட்ட ஜாதியில் இருக்கக்கூடிய, அப்போ இஸ்லாத்தில் பிற்படுத்தப்பட்ட ஜாதி இருக்குங்கிறத ஒப்புக்கொள்கிறீங்களா இல்லையா? அப்புறம் என்ன இஸ்லாம், அப்புறம் என்ன சகோதரத்துவம், அப்புறம் என்ன பேசுகிறீங்க? நீங்கள் என்ன கொடுக்குறீங்க? எந்த 7 நாளும் அது எப்படி கேட்க முடியும்? பிறக்காத ஜாதிக்கு நான் சர்டிஃபிகேட் வாங்க முடியுமா? சார், உங்கள் நோக்கமே என்ன? ஒரு உண்மைக்காகத்தானே போராடுறீங்க. எந்த சர்டிஃபிகேட்டும் வாங்கிக்கலாம்னு சொன்னால் இல்லைங்க, நீ பிசின்னு வாங்கிக்கோ அப்படின்னு சொன்னாலும் புரியுது. நீ விளம்பர விருப்பப்படுகிற 7, இப்போ நான் கேட்குறேன், நான் விருப்பப்படுற எந்த காஸ்ட் சர்டிஃபிகேட் நான் வாங்கிக்கலாமா? எனக்கு சலுகை வேணும்னு நினச்சா, இப்போ ஓபிசியில் ஏகப்பட்ட ஜாதி இருக்குது, பிசியில் ஏகப்பட்ட ஜாதி இருக்குது. என்ன, நான் பிசின்னு போனால் பிசிக்குள்ளே ஜாதி இது எனக்கு வரப்போகுது, ஓபிசினா ஓபிசி சலுகை வரப்போகுது. ஆகையினால நான் ஓபிசியில் இருக்கிற எந்த ஜாதியிலையும் நான் சர்டிஃபிகேட் வாங்கிக்கலாமா? பிசியில் இருக்கிற எந்த ஜாதியிலையும் சர்டிஃபிகேட் வாங்கிக்கலாமா? இதை விட பைத்தியக்காரத்தனமான ஜீவோ, ஃபண்டமெண்டல் ரைட்ஸுக்கு எதிரான ஒரு ஜீவோ கிடையவே கிடையாது. அவர்கள் மதம் மாறின பிறகு அவர்களுக்கு சலுகை போய்விடுகிறதுங்கிறது தான் உண்மை. அப்படி இருந்தால் மதம் மாறிய எஸ்சி ஹிந்து அப்படின்னு ஒரு சர்டிஃபிகேட் கொடு,
மதம் மாறிய
மதம் மாறிய எஸ்சி ஹிந்து அப்படின்னு கொடுத்துட்டு அவனுக்கு வேணால் நீ ஜாதி கொடு அப்படின்னா நாளைக்கு என்ன ஆகும்? அவனுக்கு நான் ஹிந்து தாங்கிற ஞாபகத்தில் இருந்துகிட்டே இருக்கும். நீங்கள் என்ன போய் சொல்கிறீங்க? அவனை இந்த 7 ஜாதிக்குள்ளே எப்படி அந்த ஜாதிக்குள்ளே போவான்? அப்போ முதல்ல இஸ்லாத்துக்குள்ளே ஜாதியே இல்லைன்னு சொல்லியாச்சு, அதுக்கு தான் மதம் மாறுறான். அதுக்கப்புறம் ஏதாவது ஒரு ஜாதிக்குள்ளே நீ போய்க்கோன்னு சொன்ன, நான் கிறிஸ்தவர் ஒருத்தர் மதம் மாறுறாரு, ஒரு ஹிந்து ஒருத்தர் மதம் மாறுறாரு, ஒரு பிராமண ஹிந்து மத கிறிஸ்டியனாக மதம் மாறுறாருன்னு வச்சுப்போம், அவர் சலுகை வேணும்னு நினைக்கிறாரு. ஏதாவது கிறிஸ்டியனில் போய் நீ ஒரு ஜாதியில் சலுகை வாங்கிக்கணும்னு சொன்னால் இதை விட அபத்தமான ஒரு நிர்வாகம் இருக்க முடியாதுன்னு நினைக்கிறேன். பக்காவான ஆன்டி ஹிந்து, இந்த விரோதத்தை அப்படி விஷமாக திராவிட முன்னேற்ற கழகம் கக்கி கொண்டிருக்கிறது. இந்துக்கள் விழித்துக் கொள்ள வேண்டும். அவ்வளோதான் என்னுடைய குறை.
இரண்டாவது செய்தியாக சமீபத்தில் ஒரு செய்தி வந்தது சார். சென்னையில் இருக்கக்கூடிய தனியார் கல்லூரி மாணவர்கள்லாம் வந்து எங்களை வந்து அரசியல் கூட்டங்களுக்காக பேராசிரியர்கள் பயன்படுத்துகிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு சில கல்லூரி மாணவர்கள்லாம் வந்து கொடி பிடித்தார்கள். அது பல்வேறு தொலைக்காட்சிகளில் ஒளிபரப்பப்பட்டது. இன்றைய செய்தியில் நம்ம என்ன எடுத்திருக்கோம் அப்படின்னா, இன்று தமிழக முதல்வர் அவர்கள் வந்து கோவை மாவட்டம் பொள்ளாச்சியில் ஒரு ஃபங்க்ஷனில் அட்டன் பண்ண போகிறாரு. அப்போ அதற்காக கோவையில் இருக்கக்கூடிய தனியார் பள்ளிகளின் பேருந்துகள் அங்கே இருக்கக்கூடிய திமுக காரர்களால் வலுக்கட்டாயமாக அந்த பேருந்துகள் வந்து பெறப்பட்டிருக்கிறது. 12ஆம் வகுப்புக்கான தேர்வு நடக்கக்கூடிய இந்த மாதிரி சமயத்தில் பள்ளிகளை மிரட்டி இவர்கள் வந்து அந்த பஸ் எல்லாம் யூஸ் பண்ணியிருக்காங்க சிஎம் ஃபங்க்ஷனுக்கு அப்படின்னு சொல்லிட்டு தகவல் வந்திருக்கு. இதற்கு தமிழக பாஜகவின் மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் தன்னுடைய ட்விட்டர் பளத்திலையும் அவர் வந்து கண்டனத்தை தெரிவிச்சிருக்காரு. இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
நீங்கள் கல்லூரி மாணவர்கள் திமுகவுக்காக உபயோகப்படுத்தப்படுகிறார்கள்ங்கிறது முதல்ல சொன்னீங்க. சென்னையில் லயோலா கல்லூரி இருக்குது, அவங்க சர்வேங்கிற பேரில் மாணவர்களை யூஸ் பண்ணுறாங்க. அப்புறம் அப்படியே டியூன் பண்ணுறாங்க. உங்களுக்கு லயோலா கல்லூரி ஒரு பெரிய பொலிட்டிக்கல் ஹப்பாக, திமுகவுக்கான ஹப்பாகத்தான் இருக்கிறது. அதில் யாரும் மறுக்கவே முடியாது. அதாவது ஆன்டி ஹிந்து அப்படிங்கிறத ஒரு பக்கம் இருந்தாலும் கூட இந்திய எதிர்ப்பு அதிகமாக தூண்டிவிடப்படுகிறது. அங்கே நடந்த ஒரு கண்காட்சி கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஓவிய கண்காட்சி எவ்வளோ மட்டமாக வைத்திருந்தார்கள், அதெல்லாம் ஒரு பக்கம். அப்போ இந்த கிறிஸ்தவ மிஷனினுடைய கல்லூரிகள் எல்லாமே அந்த வேலையை தான் பார்க்குறாங்க. இப்போ இங்கே நடந்தது பாருங்க, பொள்ளாச்சி இன் அண்ட் அரவுண்ட் அவ்வளவு பள்ளிக்கூடத்துலேருந்தும் இதை வாங்கியிருக்காங்க, பஸ்ஸை வாங்கியிருக்கிறாங்க. பஸ் ஆப்ரேட்டர்ஸு, தனியார் பஸ் ஆப்ரேட்டர்ஸ் அங்கே குறையாக இருந்திருக்கலாம். பல இடத்துல தனியார் பஸ் ஆப்ரேட்டர்ஸை வாங்குறாங்க. அப்போ என்ன பண்ண முடியும்? நைட்டில் சர்வீஸுக்கு போகிறவங்ககிட்ட வாங்க முடியாது, ஆம்னி பஸ்ஸை வாங்க முடியாது. இல்லை திமுக கையில் காசு இல்லாமல் இருந்திருக்கலாம், எத்தனையோ காரணம். ஆனால் திமுக காரர்கள் என்பது ரவுடிகள் என்பது இங்கே நிரூபிக்கப்பட்டிருக்கு. கொடுக்கலைன்னா நாளைக்கு பள்ளிக்கூடத்தை போய் அடித்து வளர்த்துச்சுட்டா கேஸ் போட முடியுமா? அப்போது பள்ளிக்கூடம் வைத்திருக்கிற அத்தனை பேரும் மிரட்டப்படுகிறார்கள். நீங்கள் ஒரு கள்ளக்குறிச்சியில் என்ன நடந்தது? ஏதோ ஒரு சம்பவம், ஏதோ ஒரு தற்கொலை, எப்படி அடித்து நொறுக்கினீங்க அந்த பள்ளிக்கூடத்தை?
கனியாமூர் பள்ளி.
கனியாமூரில், கள்ளக்குறிச்சி பக்கத்தில் கனியாமூரில் கரவ மாட்டு மடுவெல்லாம் அறுத்து போட்டீங்களே. அப்போ திமுக அது நக்சல்னு சொன்னால் இது அதில் திமுக காரர்கள் இல்லை என்று எங்கேயும் நூல் ரூல் அவுட் பண்ணிட முடியாது. அப்போது பள்ளி நடத்துபவர்கள் ஒரு ரவுடி ராஜ்யத்துக்கு உட்படுத்தப்படுகிறார்கள்.
அதான் உண்மை. திமுக காரர்கள், திமுக ஆட்சி என்றாலே ஒரு ரவுடி ஆட்சி, ரவுடி ராஜ்யம். இன்னைக்கு இவங்ககிட்ட போய் கேட்குறாங்க, நாளைக்கு ரைஸ் மில் ஓனர்ஸ்ட்ட போய் இவங்களுக்கெல்லாம் சோறு போடு, இத்தனை அரிசி போடுன்னு சொன்னா அவன் என்ன பண்ணுவான்? நேர பலசர கடைக்காரன்ட்ட போய் நீ இவனுக்கெல்லாம் இவ்வளோ கூட, காய்கறி கடைக்காரன்ட்ட போய் நீ அங்கே போய் இவ்வளோ சப்போர்ட்டை போட்டுன்னு அவன் என்ன பண்ணுவான் பாவம். அதாவது இவங்க சீஃப் மினிஸ்டர் வராருன்னா சீஃப் மினிஸ்டருக்கு என்ன பண்ணணுமோ பண்ணட்டும். அதுக்காக அரசு நிறுவனங்களை, பள்ளி நிறுவனங்களை அயோக்கியத்தனமாக உபயோகப்படுத்துவது என்பது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. ஆனால் திமுக இதை தாண்டி நீங்கள் நியாயத்தை எதிர்பார்க்க முடியாது.
மூன்றாவது செய்தியாக, தென்காசி மாவட்ட மைய நூலகத்தில் முதல் நிலை நூலகராக பணி செய்யக்கூடியவர் முனியப்பன் அப்படிங்கக்கூடியவர் சார். இவர் கூடிய அந்த பகுதியில் மிகவும் பிரபலமாக இருக்கக்கூடிய தென்காசியைச் சேர்ந்த ஆனந்தன் ஐயாசாமி என்பவர் வந்து பள்ளி மாணவர்களுக்கு வந்து இலவச கையேடு வழங்குவ கூட ஒரு நிகழ்ச்சியை வந்து ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ 10th 12த்துக்குலாம், இப்போ 12த்துக்கு பப்ளிக் நடந்துட்டு இருக்கு, 10த்துக்கும் பப்ளிக் வரப்போகிறது இந்த மாதத்திலேயே. ஸோ அது பசங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன ஈவெண்ட் ஒன்று ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க. மாணவர்களுக்கு அந்த ஃப்ரீயாக கைடு கொடுக்குற மாதிரி அந்த நோட்டு புத்தகங்கள் இலவசமாக வழங்கக்கூடிய ஒரு நிகழ்வை வந்து ஏற்படுத்தியிருக்காங்க. இது வந்து மேலிடத்துக்கு தெரிய வர அவருக்கு வந்து அந்த மாவட்ட கல்வி அலுவலர்கள் வந்து ஒரு சர்க்குலர் அமைச்சிருக்காங்க. அதில் வந்து அவர் வந்து இடை நீக்கம் செய்யப்பட்டிருக்கார். எதுக்காகன்னு தெரியாமலே அவருக்கு இப்படி ஒரு நோட்டிஃபிகேஷனை அவருக்கு கொடுத்துருக்காங்க. இந்த செய்தி எப்படி சார் பார்க்குறீங்க?
சார், பப்ளிக் லைப்ரரி எல்லாமே மாணவர்களுக்காக நிகழ்ச்சி நடப்பதற்கு அவர்களுக்கு அனுமதி இருக்கிறது. விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடக்கிறதுக்கு பப்ளிக் லைப்ரரியில், அதாவது வாசகர் வட்டம், அதாவது நூலக வாசகர் வட்டம்ங்கிறது எல்லா நூலகத்துலையும் இருக்குது. வருஷத்தில் ஒரு தடவை வாசகர் வட்ட திருவிழா நடக்குது எல்லா பள்ளிக்கூடத்துலேயும், எல்லா நூலகத்துலேயும். அதுக்காக கிராண்டே இருக்குது, ஏதோ பண்ணுறாங்க. கிராண்ட் இல்லைன்னா கூட அங்கே உள்ளவங்க அனௌன்ஸ் பண்ணி ஏதோ பண்ணுறாங்க. அந்த நூலகம் மூலமாக படிப்பை கொண்டு போகிறதுக்கான விஷயத்தை எல்லாரும் பண்ணுறாங்க. இப்போ ஆனந்தன் ஐயாசாமி பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஒரு பிரிவுக்கு மாநில பொறுப்பாளர், அதை தள்ளி வச்சிருங்க. ஆனால் மாணவர்களுக்கு கைடு கொடுக்கணும்னு நினைக்கிறார், இல்லை அவங்கள படிக்க வைக்கணும்னு நினைக்கிறாரு. அரசாங்கத்தில் இது நூலகம் மூலமாக பண்ணணும்னு நினைக்கிறார். அதுக்கு அந்த நூலகர் அவருக்கு கண்டிப்பாக அந்த அதிகாரம் இருக்குது. எத்தனையோ நூலகத்தில் இது நடக்கக்கூடியது தான். பள்ளிக்கூடத்துக்கு முன்னால் கூப்பிட்டு கோச்சிங் கிளாஸ்லேருந்து கொடுக்கறது, கைடு கொடுக்கறது, அவங்க பேனா பென்சில் கொடுக்கறது, இதையெல்லாம் வந்து நூலகம் மூலமாக அங்கே உள்ளவங்க ஆர்கனைஸ் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. ஏற்கனவே நடந்து கொண்டிருக்கிற ஒரு விஷயத்தை தான் இது. அவர் அதை அழகாக பயன்படுத்தி நாம் செய்வோமே அப்படின்னு மாணவர்களுக்கு வழிகாட்டி நூல் வழங்கியிருக்கிறார்.
அவர் பிஜேபிக்காரர் என்ற ஒரே காரணம். அந்த நிகழ்ச்சியில் எந்த அரசியலும் இல்லை, அவர்கள் எல்லாம் மாணவர்கள். நூலகத்துக்குள்ள அரசியல் இல்லை, வழங்கப்பட்டதில் அரசியல் இல்லை, நிகழ்ச்சியில் அரசியல் இல்லை. ஆனால் நூலகர் பொறுப்பிலிருந்து விடுவிக்கப்படுகிறார். என்ன அநியாயத்து! இதே ஒரு திமுக காரர் செய்திருந்தா, இப்போ நீங்கள் முந்தின கேள்வியில் சொன்னீங்க, ஸ்கூல்லேருந்து பஸ்ஸெல்லாம் கொண்டு போனீங்களே, அதுக்கு என்ன பண்ணணும்? ஸ்கூலிலேருந்து திமுக காரர் பஸ்ஸெல்லாம் கொண்டு போனதுனால அந்த மாவட்டத்தை சேர்ந்த, பொள்ளாச்சி மாவட்டத்தை சேர்ந்த அத்தனை கல்வித்துறை அதிகாரிகளும் இடைநீக்கம் பண்ணுவீங்களா? பண்ணணும்ல. அப்போ அதுவும் மிஸ்கவர்னன்ஸ், அது abuse of power, misuse of power தானே. இங்கே மிஸ்யூஸ் இல்லை, அப்யூஸும் இல்லை, நல்லது நடந்திருக்கு, ஆனால் இது பண்ணுறாங்க. அப்போ திமுக வந்து ஸ்டாலின் சொல்கிறாரு, பிரதமரை பார்த்தால் அவருடைய கண்களில் பயம் தெரியும். ஏன்னா நீ 21 இடத்துல நிற்கிற, எத்தனை இடத்துல ஜெயிக்க போகிறேன்னு தெரியாது. 15 இடத்துல ஜெயிப்பையா? அவர் 350 இடத்துல ஜெயிக்க போகிறார். உன்னை விட எத்தனை மடங்கு கூட இருக்குது. அவர் கணத்தில் உன்னை பார்த்து பயமா? நீ கண்ணாடியில் பார்த்துக்கோ, உனக்கு பயம் தெரிஞ்சிருக்கும், ஆகையினால பிரதமருக்கு பயம் தெரிஞ்சுன்னு நினச்சிருப்ப. ஒரு நூலகத்தில் மாணவர்களுக்கு வழங்கினதுக்கே உனக்கு பயம் வருதுன்னா ஸ்டாலின் கண்களில் பயத்தை தவிர ஒன்றும் இல்லைன்னு அர்த்தம். வேற எதுக்கும் இதை சொல்லவே முடியலை. இல்லை என்ன பண்ணணும்? அவர் திமுக காரர்களை கூப்பிட்டு நீங்களும் இந்த மாதிரி நிகழ்ச்சி நடத்துங்க, அந்த மாணவர்களுக்கு போய் சேரட்டும் அப்படின்னு சொன்னால் அவர் நல்ல மனுஷன் அர்த்தம். மாணவர்களுக்கு நீ ஏன் கொடுத்தேனே கேட்டால் கொடுக்கறத கெடுக்கவனுக்கு பேர் ஒரு சீஃப் மினிஸ்டர் எனக்கு புரியவில்லை. 10% எது கொடுத்தார்கள்? வீக்கர் செக்ஷனுக்கு, எக்கனாமிக் வீக்னஸுக்கு. அதை தடுத்தவர் ஸ்டாலின். சிஏஏ வெளிநாட்டிலேருந்து உள்ளுக்குள்ளே ப்ராசிக்யூட் பண்ண மைனாரிட்டிஸ் இங்கே வந்தால் அவர்களுக்கு குடியுரிமை, அதை தடுக்கிறவர் ஸ்டாலின். மாணவர்களுக்கு கைடு ஒருத்தர் பிஜேபி கெடுக்கிறாரு, அதை தடுக்கிறவர் ஸ்டாலின். கேவலமான புத்தியா தெரியலையா? இது கேவலமான புத்தியா இல்லையா? யாருக்கும் எதுவும் கொடுக்கக்கூடாது, இவன் குடும்பம் மட்டும் எல்லாத்தையும் அழிக்கணும். என்னையா இது ஆட்சியா இல்லை அசுரத்தன்மா? எனக்கு புரியலை. ஒருத்தர் நல்லது செய்திருக்கிறாருன்னா உங்க கட்சிக்காரன் அப்படி நல்லது செய்ய சொல்லுங்க, நீங்க போங்க அதே மாதிரி கொடுங்க அப்படின்னு சொல்லுங்க, நீங்க நிகழ்ச்சி நடத்துங்கன்னு சொல்லுங்க. நீங்க சொல்லவே இல்லை ஒருத்தர் செய்திருக்காருனால பாடம் எடுத்துக்க வேண்டியதானே. அதை விட்டுட்டு அந்த நூலகரை சஸ்பெண்ட் பண்றதுன்னு என்ன அர்த்தம்? அந்த ஆள் குட் இன்டென்ஷனில் தானே பண்ணியிருக்க முடியும், தப்பாக பண்ணியிருக்க முடியும். மாணவர்களுக்கு போய் சேருது கைடு, இலவசமாக ஒருத்தர் கொடுக்குறாரு, அரேஞ்ச் பண்ணுங்கிறாரு, இவர் அரேஞ்ச் பண்ணுறாரு, முடிஞ்சு போச்சு, அதோட வேலை முடிஞ்சு போச்சு. எந்த கட்சியாக இருந்தானே அவர் மனிதனை மனிதனாக பார்த்துருக்கிறாரு. நீதாயா மனிதனுக்குள்ள கட்சியை பார்க்குற, மனிதனுக்குள்ள ஜாதியை பார்க்குற, என்ன மோசமான அரசாங்கத்தை நடத்திட்டு இருக்கீங்க.
மோசமான அரசாங்கம் அது, பார்வை தப்பான அரசாங்கம். அப்படித்தான் நான் இது சொல்லுவேன்.
2 மாதங்களுக்கு முன்பு பழனியில் தைப்பூசம் மிக விமர்சையாக நடைபெற்றது சார். அப்போது ஒரு சர்ச்சை எழுந்தது. பழனி தைப்பூசத்திற்காக வந்து இவர்கள் வந்து பல ஆயிரம் கணக்கில் வந்து பஞ்சாமிர்தத்தை உற்பத்தி பண்ணியிருந்தாங்க, லட்டு உற்பத்தி பண்ணியிருந்தாங்க, அதிரசத்தெல்லாம் உற்பத்தி பண்ணியிருந்தாங்க. அதுக்குன்னு ஒரு காலக்கெடு இருக்குது, expiry production date, expiry date இருக்குது. பட் அந்த எக்ஸ்பைரி டேட்டு முடிந்துமே இவர்கள் விநியோகம் செய்வதாக அந்த பொருள்கள்லாம் வீணாக போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு பக்தர்கள் வந்து குமுறிய காட்சிகளெல்லாம் நம்ம டிவியில் பார்த்தோம், பேட்டிகளில் பார்த்தோம். அப்போது அதன் சார்பாக கோவில் நிர்வாகத்திடம் சொன்னாங்க, இது முற்றிலும் பொய்யான தகவல், நாங்கள் இந்த மாதிரி வீணாக போனதை எதுவுமே நாங்கள் பக்தர்களுக்கு கொடுக்கல, விநியோகம் பண்ணலைன்னு ரொம்ப உறுதியாக சொன்னாங்க. இப்போ 2 தினங்களுக்கு முன்னாடி என்ன நடந்திருக்கு அப்படின்னா, கோவில் நிர்வாகத்தில் அந்த ப்ரொடக்ஷன் ஃபேக்ட்ரியிலேருந்து கிட்டத்தட்ட 1,05,000 டப்பாக்களில் அந்த வீணாக போன பஞ்சாமிர்தம் வெளியில் கொண்டு செல்லப்பட்டிருக்கிறது 2-3 ட்ரக்கில். அதை அங்கே இருந்த இந்து முன்னணியைச் சேர்ந்தவர்கள் தடுத்து நிறுத்தி அதை வீடியோ பண்ணியிருக்காங்க, கேள்வியும் எழுப்பியிருக்காங்க, இதெல்லாம் எங்கே போகுது, இது எப்போது தயாரிக்கப்பட்டது அப்படிங்கக்கூடிய காட்சிகளை நம்ம பார்த்துருக்கோம். அந்த செய்தி எப்படி சார் பார்க்குறீங்க?
சார், ட்ரக் மாஃபியா அரசாங்கத்திலேருந்து நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்க? அரசாங்கமே ட்ரக் மாஃபியா. மனுஷன் செத்தா என்ன உயிர்ந்தா என்னன்னு பார்க்கக்கூடியது. ஹிந்துக்கள் செத்தா அதை பற்றி கவலைப்படாத ஒரு அரசாங்கங்க. மற்றவங்க செத்தா ஓடி போகிற அரசாங்கங்க. யாரோ ஒருத்த சின்ன புள்ள ஒரு குழிக்குள்ளே விழுந்துட்டுன்னா ஆன தீபாவளி எதுக்குன்னு கேட்பாங்க. ஆனால் பெரிய வெள்ளம் வந்திருந்தாலும் அடுத்தாப்புல போய் மற்ற நிகழ்ச்சியை சிறுபான்மை நிகழ்ச்சியை நடத்துவாங்க. அதாங்க இந்த அரசாங்கம். அன்னைக்கு பஞ்சாப் முதல்ல அரசு நிலைத்துறை என்பது ஒரு வர்த்தக நிறுவனமாக மாறிவிட்டது. அளவுக்கு மீது கொள்முதல் பண்ணுகிறீர்கள், பஞ்சாமிர்தம் வாங்கிட்டீங்க, அது போகலை, என்ன பண்ணணும்? அடுத்த ஒரு வாரத்தில் அதை டிஸ்போஸ் பண்ணணும். அதை உள்ளே வச்சிருந்து என்ன முயற்சி பண்ணி தெரியாமல் ரகசியமாக அதை கொடுத்து பிரச்சனையாகி இப்போ எங்கேயோ வெளியில் போகும்போது ஹிந்து முன்னணிக்காரர்கள் பார்த்து விட்டார்கள். இப்போ என்ன சொல்கிறீங்க? இல்லை டெஸ்ட்ராய் பண்ணதுக்கு தான் நாங்கள் எடுத்துகிட்டு போகிறோம் அப்படின்னு சொன்னால் எப்படி நம்ப முடியும்? அப்போ பப்ளிக் வச்சு டெஸ்ட்ராய் பண்ணுங்க. Invite public, we are destroying this much amount of பஞ்சாமிர்தம்னு சொல்லுங்கள்.
பஞ்சாமிர்தம்
சார், எனக்கு என்னென்னா விவசாய விளைபொருளை ஒரு பக்கம் விவசாயத்துடைய நண்பர்கள்னு நீங்கள் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, உணவுக்கு பாதுகாப்பு வேணும்னு சொல்லிட்டு இருக்கீங்க. 1,50,000 கேன், நாட்டு டப்பா கேன், பெரிய பெரிய கேன் நீங்கள் கொண்டு அதுக்கு பஞ்சாமிரத்துக்கு எவ்வளவு சர்க்கரை, எவ்வளவு தேன், எவ்வளவு இது, அவ்வளவும் வாழைப்பழம், அவ்வளவும் விளைபொருள் தானே சார்.
விளைபொருள் விவசாய விளைபொருள் தானே. விவசாயிக்கு காசு கொடுத்துருக்கோம் ரைட்டு, ஆனால் உணவாக போயிருக்கணும்ல. அவ்வளோத்தையும் கெடுத்து விட்டீங்களே, நீங்கள் கொண்டு கொட்டுறீங்க
இல்லை, அந்த சமயத்தில் வந்து கேள்வி எழுப்பியதற்கு ஹிந்து அறநிலைத்துறை அதிகாரிகள் மறுத்துட்டாங்க. அது ஒரு பொய்யான தகவல்னு சொல்லி மறுத்துட்டாங்க.
சார். எதைத்தான் அவங்க ஒப்புக்கொண்டிருக்காங்க? எதைத்தான் ஒப்புக்கொண்டிருக்காங்க? இந்து அறநிலை, அதாவது சொன்னேன், இந்து அறநிலைத்துறை என்பது தன்னை ஒரு வர்த்தகம் செய்ய அரசாங்கத்துக்கு வியாபாரத்தை கூட்டி கொடுக்கும். இல்லைன்னா இவ்வளவு ப்ரொக்யூர் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை சார். உங்களுக்கு எவ்வளோ வரும்? நீயே வந்து இந்துக்களை வர்றதையும் தடுக்கிற, கோயிலுக்கு வர்றதை எப்படியோ எப்படிலாம் தடுக்கணுமோ அப்படிலாம் போய் ஜஸ்ஸியா வரி கொடுக்க வாங்கக்கூடிய அரசாங்கமாக இருக்குது. அப்போ அவன் என்ன நினைப்பான், எதுக்குடா எனக்கு இந்த கூட்டத்தில் போய் இவன் இதெல்லாம் குறையுது கூட்டம், உன்னால குறையுது, நீ வாங்கி வைக்கிற, விற்க முடியல. சரி என்ன பண்ணலாம்? உடனே தெரிஞ்சதா ஒரு 2 நாளில் தெரிஞ்சிடும் உனக்கு கூட்டம் இருக்கா இல்லையான்னு. எத்தனையோ கோயில்கள் இருக்குது, அறுபடை வீடு இருக்குது, அங்கங்கே அனுப்பலாம், 2 நாளில் கொடுத்துருன்னு சொல்லலாம். ஏதாவது ஒன்று சொல்லாமா இல்லையா? கொட்டுறேன்னா மிஸ்கவர்னன்ஸ், நிர்வாக திறமையின்மைங்கிறது ரொம்ப தெளிவாக சார். இதை ப்ரொக்யூர் பண்ணின அந்த அறநிலைத்துறை அதிகாரிகளெல்லாம் பனிஷ் பண்ணப்பட வேண்டும். அவர்களை காப்பாற்றுற அரசு அதிகாரிகள் பனிஷ் பண்ணப்பட வேண்டும். ஆக்சுவலாக கேட்டால் சேகர் பாபு ரிசைன் பண்ண மாட்டார். இவ்வளோ அசிங்கம் நடந்திருக்கு, கேவலமாக நடந்திருக்கு, பண்ண மாட்டார். இதுதான் திமுக ஆட்சியினுடைய லட்சணம் இல்லை, அவலட்சணம்.
இறுதி செய்தியாக, சென்ற வாரம் நீங்கள் இதே நிகழ்ச்சியில் பங்கு கொண்ட போது கேட்கப்பட்டதன் தொடர்ச்சி தான் சார் இந்த கேள்வி. அதாவது தேசிய நெடுஞ்சாலைகளில் இருக்கக்கூடிய அந்த ஆளுயர கம்பங்கள், கொடி கம்பங்கள், கல்வெட்டுகள் நீக்குவதற்காக பொதுநல வழக்காக வழக்கறிஞர் ராமலிங்கம் அவர்கள் வந்து ஒரு போட்டிருந்தாங்க ஒரு வழக்கு. அது உயர்நீதிமன்றத்திற்கு வந்தது. அப்போது நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள் சொன்னது என்னன்னா, தமிழக அரசும் தமிழக காவல்துறையும் போதிய ஒத்துழைப்பு தருவதில்லை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் ஒரு குட்டு வச்சிருந்தாங்க ஆளும் அரசை. அதன் தொடர்ச்சியாக காஞ்சிபுரம் மாவட்டம் குங்குவார் சத்திரத்தில் திமுக நிறுவிய அந்த ஒரு கொடிக்கம்பம், ஆளுயர கொடிக்கம்பமும் கல்வெட்டும் வந்து நீக்கப்பட்டிருக்குது. அங்கே அந்த மாவட்ட ஏஎஸ்பி உதயகுமார் அவர்கள் வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டாக ஒரு ஆக்ஷன் எடுத்து அதை அகற்றக்கூடிய காட்சி, காணொலி காட்சி பதிவாகி ரொம்ப வைரல் ஆகிட்டு இருக்கு. அந்த செய்தி எப்படி சார் பார்க்குறீங்க?
ஏஎஸ்பி உதயகுமாருக்கு பாராட்டு. அதாவதுங்க, கட்சிக்கு அப்பாற்பட்டு பாராட்டுங்கிற. ஏன்னா எல்லாருமே ஆளுங்கட்சின்னா இன்னைக்கு காவல்துறை என்பது ஆளுங்கட்சிக்கு ஏவல் துறையாகத்தான் இருக்கிறது. அதை நாம் பல நிகழ்ச்சிகளில் பார்த்துருக்கிறோம். ஆனால் நீதிமன்றத்துடைய தீர்ப்பு வந்த பிறகு, அதாவது ஏற்கனவே நீதிமன்றம் வந்து குட்டு வைத்திருக்கிறது. ஏற்கனவே தேசிய, அதாவது National Highways Authority of India NHAI வந்து எங்களுக்கு வந்து காவல்துறை ஒத்துழைக்கல, எங்களுக்கு வந்து அரசு ஒத்துழைக்கல, இதெல்லாம் எடுக்கிறதுக்குன்னு ஏற்கனவே சொல்லியிருக்கு. அப்போவே இவங்களுக்கு குட்டு வச்சாச்சு. ஆகையினால இப்போ வேறு வழியில் காவல்துறை இறங்கி இருக்கிறது. காவல்துறை இறங்கின பிறகு எல்லா குடி கம்பத்தையும் தானே எடுத்திருக்கு, எல்லா கல்வெட்டையும் தான் எடுத்திருக்கு. திமுக கல்வெட்டை மட்டும் ஏன் எடுக்கக்கூடாது? அப்போ திமுக கல்வெட்டை எடுக்கும்போது அங்கே உள்ளவர் அந்த கருணாநிதினு ஒருத்தரை வந்து அவர் வந்து தடுக்கிறார். சரி, இவங்க காமிக்கிறாங்க. காமித்த பிறகு அவர் ஏற்றி பேசிகிட்டு இருக்கிறார். அதாவது நான் ஒன்றே ஒன்று கேட்குறேன், மற்ற கட்சிக்காரர்களுடைய இதை எடுக்கும்போது நீங்கள் எப்படி இருந்தீங்க சார்? அண்ணாமலை வீட்டில் கொடி சார், கொடிக்காம எடுக்கிறதுக்கு என்ன சார் கொண்டு வந்தீங்க? கிரேன் கொண்டு வந்தீங்க சார், புல்டோசரை கொண்டு வந்தீங்க சார். அத்தனை பேரையும் பாரதிய ஜனதா கட்சிக்காரன் அடித்து துரத்தினீங்க சார். அந்த கொடிக்கம்பத்தினால ஒரு ஆபத்து கிடையாது சார். அது ஏதோ ஒரு தெருவுக்குள்ளே இருந்தது சார். அதை எடுக்கிறதுக்கு அவ்வளோ கஷ்டப்பட்டீங்க. இங்கே நியாயமாக அது ஆர்டரும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. அது 2 வருஷமாக பெர்மிஷன் கேட்டவங்களுக்கு பெர்மிஷன் நீங்கள் கொடுக்கவும் இல்லை. ஆனால் இங்கே வந்து ஆர்டரோடு ஒருத்தர் வந்திருக்கிறார், அவர்கிட்ட போய் சண்டை போட முடியும்னா நீங்கள் பாருங்கள். ரெண்டாவது கேள்வி கேட்டீங்க, பொள்ளாச்சியில் நான் சொன்னேன் இது ரவுடி ராஜ்யம்னு சொன்னேன். அடுத்தாப்புல தென்காசியில் அரசு அதிகாரிகளை பண்ணியிருக்காங்க. இப்போ இந்த கருணாநிதி மீது அந்த காவல்துறை என்ன பண்ணணும்? அரசு அதிகாரிகளை செயல்படாமல் விடுத்த குற்றத்துக்கு மேலே வழக்கு பதிவு பண்ணணும். நீங்கள் அமர் பிரசாத் மேலே என்ன போட்டீங்க கேஸு?
பணி செய்ய விடாமல் அரசு அதிகாரிகளை தடுத்தது.
அதானே போட்டீங்க. அதை கேஸு போடுங்க. போட்டால் நியாயம் போடணும். அதை திமுக அரசாங்கம் சொல்லணும். அந்த கலெக்டர் கூப்பிட்டு சொல்லணும், ஏஎஸ்பியை கூப்பிட்டு அந்த மாதிரி ஆள் மேலே போடியா சொல்ல மாட்டாருங்க. அவ்வளவு எருவுணி பேசுறீங்க இந்த அரசாங்கத்துக்கு. ஒன்றும் செய்ய முடியாது, தைரியம் கிடையாது. முதுகெலும்பு இல்லாத ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆஃபீஸர் தான் திமுகட்ட வேலை பார்க்க முடியும். அப்படி ஆயிட்டு இருக்கு நிலம். மிரட்டல், உருட்டல். அதனால அதிகாரிகள் மத்தியில் ஒரு நிரந்தரமற்ற ஒரு தன்மை, என்ன பண்ணுறதுன்னு தெரியாத தன்மை. அந்த இடத்துல இந்த உதயகுமார் மாதிரி போன்றவர்களை நாம் பாராட்டித்தான் ஆக வேண்டும். ஒரு சைலேந்திர பாபு காணாமல் போயிட்டார், ஒரு இறையன்பு காணாமல் போயிட்டார். இவர்களெல்லாம் இப்படி எப்படியெல்லாம் பேசப்பட்டவர்கள்.
IS doctor Radhakrishnan.
Doctor Radhakrishnan அப்படி இருக்கும்போது சாதாரண போலீஸ் எப்படி நிற்க முடியும்? ஆனாலும் ஒருத்தர் நின்றிருக்கிறார். அவருக்கு நம்முடைய பாராட்டுக்கள்.
Shree TV நேயர்களுக்கு தெரியும், நாம் தினம்தோறும் 5 செய்திகளை திரட்டி விவாதித்து மக்கள் முன் கொண்டு வந்து சேர்க்கிறோம். முன்னணி செய்தி ஊடகங்கள் எடுத்து விவாதிக்க தயங்கக்கூடிய அஞ்சக்கூடிய செய்திகளை Shree TV நெஞ்சுரத்தோடு தேச நலனில் அக்கறை கொண்டு செய்திகளை சேகரித்து விவாதித்து உங்கள் முன் கொண்டு வந்து சேர்க்கிறது. அந்த வகையில் இன்றைய செய்திகள் சிந்தனைகள் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு தனது ஆக்கப்பூர்வமான கருத்துக்களை நம்மோடு பகிர்ந்து கொண்ட ஒரே நாடு இதழ் ஆசிரியர் திரு ராம நம்பி நாராயணன் அவர்களுக்கு Shree TV நேயர்கள் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நன்றி பாஸ்கர்.
நன்றி சார்.
நன்றி.
ஜெயந்த், ஜெய் ஸ்ரீராம்.
ஜெய்ஹிந்த். ஜெய் ஸ்ரீராம்.